அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக அந்தந்த அமைச்சர்கள் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, இனிமேல் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கக்கூடிய அந்த மானிய கோரிக்கை விவாதங்கள் போய்கிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் எவ்வளவு போஸ்ட்டு வந்து ஃபில்லப் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு தேர்வு வாரியங்கள் மூலமாக, அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி, மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் எம்ஆர்பி, ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் தமிழ் டிஎன்யூஎஸ்ஆர்பி, அப்புறம் எம்ஏடபிள்யூஎஸ்ஸு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, அப்புறம் தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்கெட்கோ, இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்வளவு போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணியிருக்காங்க, இனிமேல் எவ்வளோ போஸ்ட்டை ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் அந்த அமைச்சர் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க அசம்பிளியில். அதில் இது வரைக்கும் எவ்வளோ போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மூலமாக இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பணியிடங்களும், டிஆர்பி மூலமாக எட்டாயிரத்தி அறநூற்றி பதினாறு பணியிடங்களும், எம்ஆர்பி மூலமாக நான்காயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது பணியிடங்களும், டிஎன்யூஎஸ்ஆர்பி மூலமாக பத்தொன்ப பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு பணியிடங்களும், ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை மூலமாக இருநூற்றி எழுபத்தி ஒம்பது பணியிடங்களும், கூட்டுறவு மற்றும் உணவு பாதுகாப்பு துறை மூலமாக ஒம்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு பணியிடங்களும், வருவாய் பேரிடர் மேலாண்மைத்துறை மூலமாக இரண்டாயிரத்தி நானூறு பணியிடங்களும், எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது பணியிடங்களும். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, அனௌன்ஸ் பண்ணும்போது கருணை அடிப்படையில்ன்ட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கம்பேஷனேட் கிரவுண்ட் அப்பாயின்மெண்ட், கருணை அடிப்படையில் மூலமாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது பணியிடங்கள் வந்து இன்னும் ஃபில்லப் பண்ணுங்கிறாங்க எம்ஏடபிள்யூஎஸில். அதுக்கு வந்து அதுக்கு வந்து அவ்வளோ போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணலாம்னு தெரியல. கருணை அடிப்படையில் மொத்தமாக இருக்கலாம், தமிழ்நாடு முழுக்க போஸ்ட்டை வேக்கன்சியாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ கருணை அடிப்படையில் மூலமாக எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது பணியிடங்களும், இது போக பொதுவாக பொது சேவைத்துறைகளில் காமனாக நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு பணியிடங்களும், தமிழ்நாடு மின்சார வாரியம் அதாவது டிஎன் டான்கட்கோ மூலமாக ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு பணியிடங்களும், அதுபோக இந்த ஸ்டேட் லெவலில், சென்ட்ரல் லெவலில் விளையாட்டில் இப்போ கலந்து கொண்டு வெற்றி பெற்றிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி நான்கு பேரை எண்பத்தி நான்கு போஸ்ட்டை வந்து இது வரைக்கும் அவங்க ஃபில்லப் பண்ணியிருக்கோங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் சேர்த்து எத்தனை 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 வருது அப்படின்னா எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு போஸ்டிங் தான் வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கடந்த ஆண்டுகளில், இது வரைக்குமே ஃபுல்லாக இல்லை, போன ஆண்டுலேருந்து இந்த ஆண்டு வரைக்கும் இவ்வளவு போஸ்ட்டை வந்து அவங்க ஃபில்லப் பண்ணுறா சொல்லியிருக்காங்க. இது போக என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் அடுத்து அப்பாயின்மெண்ட் தரக்கூடிய போஸ்ட் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோரில் ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு போஸ்ட்டு வந்து எல்லாம் பாஸ் முடிஞ்சு வெயிட் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கு ஆர்டருக்கு வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமூக நலன் மகளிர் துறை துறை டிபார்ட்மெண்ட்டில் பதினாலாயிரத்தி எழுநூற்றி எண்பது போஸ்ட்டுகளும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூலமாக ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு போஸ்ட்டுகளும், குரூப் ஒன்று மற்றும் குரூப் ஒன்று ஏவில் இருபத்தி ரெண்டு பணியிடங்களும், Tamil Nadu municipal administration and water supply supply டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு போஸ்ட்டும், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மூலமாக மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு போஸ்ட்டுகளும், டிஆர்பி மூலமாக ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு போஸ்ட்டும் ஃபில்லப் பண்ண போகிறோங்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் ஃபில்லப் பண்ணுன்னு சொல்கிறது எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு போஸ்ட்டு. இனிமேல் ஃபில்லப் பண்ண போகிறது இந்த இதில் நாற்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு போஸ்ட்டு ஃபில்லப் பண்ண போகிறோங்கிறாங்க. அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி பத்து போஸ்ட்டை வந்து அவங்க ஃபில்லப் பண்ணியிருப்பாங்க இருபத்தி ஆறு இந்த மார்ச் ஏப்ரலுக்குள்ளே. ஏன்னா இப்போ சொல்கிறது எல்லாம் என்னென்னா இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறில், ஓகேங்களா. இது வரைக்கும் ஃபில்லப் பண்ணோங்கிறது கடந்த ஆண்டுகளில், இனிமேல் ஃபில்லப் பண்ண போகிறோங்கிறது இந்த ஆண்டுகளில். இது போக என்ன அப்படின்னா மொத்தமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் போஸ்ட்டை வந்து நாங்கள் ஃபில்லப் பண்ணுவோம், அதுக்கான ஸ்டெப்பை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. அதை நான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், ஓகேங்களா. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் இது குறித்து நியூஸில் வந்து அந்த அமைச்சர் பேசுனாங்க இல்லையா, அதை நான் நோட் பண்ணி நான் உங்களுக்கு இப்போ இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இது குறித்து வந்து அவங்க வந்து இனிமேல் வந்து ஓப்பனாக வெளியிடுவாங்க, அறிக்கை அறிக்கையை வந்து கண்டிப்பாக வெளியிடுவாங்க. அதை வந்து ப்ரெஸ் ரிலீஸோ இல்லை வேறு ஏதாவது வெளியிட்டாங்க அப்படின்னா நான் அதே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் ஃபில்லப் பண்ண போஸ்ட் எவ்வளவு, இனிமேல் ஃபில்லப் பண்ண போகிற போஸ்ட் எவ்வளவு, மொத்தம் சேர்த்தோம்னா ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் தான் வருது. ஆனால் இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ஃபில்லப் பண்ண ஃபில்லப் பண்ணுற ஃபில்லப் பண்ண போகிறாங்க இல்லையா, அந்த போஸ்ட்டோட சேர்த்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் போஸ்ட்டு வந்து ஃபில்லப் பண்ண வந்து ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குங்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பணியிடங்கள் நிரப்ப வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் ஸ்டெப் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அதுக்குண்டான அறிவிப்பு ஒவ்வொன்றா வருங்கிறாங்க. ஸோ நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதை நீங்கள் நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. ஸோ இவங்க சொல்கிறத பார்த்தா அதிகமான வேலைவாய்ப்பு வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வெளியே வரும்போது தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம். Thank you.